ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான அதிகாலை வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நான் நீங்கள் சொன்ன மாதிரியே கட் பண்ணி விட்டேன் ப்ரோ, ஆனால் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து பூ வரமாட்டேனுது, என்ன தான் பண்ணுறது அப்படின்ற கேள்விகள் வந்து கண்டிப்பாக நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி பூக்கள் வரணும் அப்படின்னா கட்டி விட்டால் மட்டும் போதாது, அதே போல் வந்து கட்டிங் பண்ணால் மட்டும் போதாது. இந்த மாதிரி மொக்குகள் நல்ல ஒரு ஈல்டு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பெஸ்டின் மருந்துகள் ஒன்று வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடிகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மொட்டுகள் இருக்குது. பாருங்கள், வரக்கூடிய துளிர்கள் எல்லாமே மொட்டுகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் முறை நீங்கள் வந்து கட்டிங் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பெஸ்டின் மருந்து ஒரு நான் நார்மலாக சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, ஒரு கட்டிங் பண்ணிவிட்டு ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மாதிரி மொட்டுகள்லாம் வந்து கண்டிப்பாக உங்கள் செடிகள்லேயும் கண்டிப்பாக வரும். பெஸ்டின் மருந்து என்ன ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து செடிகளுக்கு எந்த மருந்துனாலையும் நம்ம வந்து அடிக்கிறத தவிர்க்கணும். குண்டுமல்லி செடிக்கு வந்து ஒரு சில மருந்துகள் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அந்த மருந்துகளை நீங்கள் தவறாமல் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஸோ பெஸ்டின் மருந்து என்ன நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சல்பர். அதே போல் வந்து இந்த செடிகளுக்கு நிறைய வருது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இலைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அடியிலெல்லாம் மஞ்சள் கலராக மாறி இருக்கும். மஞ்சள் கலராக மாறினதுனால என்ன ஆகும் அப்படின்னா, செடிகள் வந்து மேலே வந்து பூக்கள் வந்து சரியாகவே வைக்கவே வைக்காது. நீங்கள் என்ன பண்ணாலும் வைக்காது, நீங்கள் கட்டிங் பண்ணி விட்டாலையும் சரியாக வராது. ஸோ இந்த மாதிரி மஞ்சள் கலராக மாறி இருக்குது. அதனால் நம்ம வந்து பெஸ்ட்டு மருந்து முதல்ல வந்து அந்த நோயும் வலிக்கணும். அதே போல் வந்து நம்மளுக்கு வந்து துளிர்களும் நல்லா வரணும், வரக்கூடிய துளிர்கள் வந்து. ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கு வந்து சல்பர் கொஞ்சம், அதே போல் வந்து இந்த ஓப்ரான் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து ஸ்டார் தேனி அசிபேட் 100 கிராம், இது மூணையும், அதாவது ஓப்ரான் வந்து 4 டேங்க் வரும். ஸோ நீங்கள் எத்தனை டேங்குக்கு போடுறீங்களோ 100 ml வரும். நீங்கள் வந்து ஒரு டேங்குக்கு வந்து 25 ml வந்து நீங்கள் போட்டுக்கணும். ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் எத்தனை டேங்கு ஸ்ப்ரே பண்ணுறீங்களோ அத்தனை டேங்குக்கு மட்டும் நீங்கள் சரியான அளவுகளை பயன்படுத்துங்க. ஒரு டேங்கு வந்து 25 ml பயன்படுத்தினா போதும். இல்லை நான் 20 ml தான் பயன்படுத்துறதுனாலையும் பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா முதல்ல பெஸ்டின் மருந்துகள் கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா உடனடியாக அந்த செடிகளில் இருக்கிற நோய்களும் டோட்டலாக வந்து ரிமூவ் ஆகும். வரக்கூடிய துளிர்கள் நல்ல க்ரோத்தாக வரும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மொட்டுக்கள் கண்டிப்பாக வரும். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய நல்ல மொட்டுக்கள், ஃபுல்லாகவே தான் மொட்டுக்கள் தான். பாருங்கள், ரொம்ப அழகாக வந்துடும் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு மொட்டுகள் வந்து எதுவுமே பிரச்சனை இல்லாமல் வரும். பார்த்திங்க அப்படின்னா அதிகாலை இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 o'clock நம்மளுக்கு அதுதான். ஆனால் இருக்கும் பட்சத்தில் பூக்கள் பார்த்திங்களா, நம்ம 3 மணிக்கு இருப்போம்ல, அந்த மாதிரி ஏன்னா ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்குது. அப்படி இந்த செடியிலலாம் பாருங்கள், செடி முழுக்க பார்த்திங்க அப்படின்னா நிறைய மொட்டுகள் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த மருந்துகள்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. அதே போல் வந்து செடிகளை கீழே வந்து பாருங்கள், செடிகளை எப்படி சுத்தமாக இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். சின்ன எந்த செடியிலும் சின்ன ஒரு களை கூட இருக்காது. ஸோ அதனால் செடிகளை வந்து இந்த மாதிரி பார்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. மேக்ஸிமம் வந்து செடிகளை சுத்தமாக வச்சுருக்கிற வரையிலும் உங்களுடைய செடிகள் வேறு லெவலில் கண்டிப்பாக பூ பூக்கும். ஸோ சுத்தம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பூக்கள் வந்து சரியாக வராது. அதனால் முடிந்த அளவுக்கு வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி பூக்களும் உங்கள் இதை விட அதிகமாக உங்கள் செடிகளில் கண்டிப்பாக பூக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரியான முதல்ல நல்லா உங்களுக்கு பூக்களை எந்த செடியே வந்து சரியாகவே பூ பூக்க மாட்டேங்குது அப்படின்னாலையும் நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுடைய செடிகளை வர வைக்க முடியும். ஸோ நம்ம சேனலை தவறாமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு கண்டினியூஸாக உங்களுக்கு மல்லிகை செடியை பற்றின அத்தனை டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எவ்வளோ பூக்கள் பாருங்கள் வச்சுருக்கு, பார்த்தீங்கன்னாலே தெரியும். எவ்வளோ மொட்டுகள் பாருங்கள் இதுலலாம். இதெல்லாம் பாருங்கள், ஒரு 20 மொட்டுகளே நம்மளுக்கு வந்து வச்சுருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.